பொது சொத்து நல வாரியம் தங்களை அச்சுறுத்துவதாக பெரிய காஞ்சிபுரம் பூக்கடை வியாபாரிகள் குற்றச்சாட்டு காஞ்சிபுரத்தில் பூ வியாபாரம் செய்யும் நாற்பது கடை உரிமையாளர்களை நிர்பந்தம் செய்து வாடகை மற்றும் ஆறு சதவீத வரி கட்ட சொல்லி கடிதம் அனுப்பிய வன்னியர் பொது சொத்து நல வாரிய தலைவர் ஜெயராமன் ஐஏஎஸ் ஓய்வு அவர்களை மகா சங்க தலைவர் முன்னாள் எம்எல்ஏ பலராமன் அவர்கள் ஒப்புதல் பெற்ற ஒருங்கிணைப்பு குழுவினர் சென்னையில் உள்ள நலவாரிய அலுவலகத்தில் சந்தித்து தங்களின் கருத்துக்களை தெரிவித்தனர் ஜெயராமன் அவர்கள் மகா சங்கத்தினரின் கருத்துகளுக்கு செவி சாய்க்காமல் தனிப்பட்ட ஒரு அமைப்பின் சார்பாக அவரது கருத்தை தெரிவித்ததால் அவரது கருத்தை கண்டிக்கும் வகையில் கூட்டத்திலிருந்து வெளியேறி பூக்கடை உரிமையாளர்கள் செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்ததாவது அடுத்த கட்ட நடவடிக்கைகள் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முடிவு செய்து தலைவரின் ஒப்புதலுடன் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்ய உள்ளோம் என தெரிவித்தனர் ஏகே கே பார்த்திபன் எஸ்கேஎம் எம் குமார் ஜி விநாயகம் எம்ஏஎன் ஆனந்த் ஜிஎஸ் ஆனந்தன் சிஜேஎன் என் பாலாஜி எம் பத்மநாபன் ஏஎன் பி பாபு சிபிஆர் ரகுபதி வி ஆர் என் புருஷோத் ஏகேஎம் எம் மணிகண்டன் இஎம் குமார் விஜிஆர் குமார் விஎஸ்எல் சீனிவாசன் மற்றும் பொதுச் செயலாளர் கோவி த அறிவழகன் பல்லவ சேனை நிறுவன தலைவர் ஏ கே பிரபு பல்லவர் ஆகியோர் இந்த ஒருங்கிணைப்பு குழுவில் இடம்பெற்றிருந்தனர் நாங்கள் அனைவரும் பெரிய காஞ்சிபுரத்தில் இயங்கும் பூக்கடச்சக்கர புஷ்ப வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக இங்கு நலவாரிய தலைவரை காண வந்திருக்கிறோம் எங்களுடைய பிரச்சனை என்னவென்றால் நாங்கள் சென்னை மகா சங்கத்தின் கீழ் இயங்கி வரும் தலைவர் உ பலராமன் அவர்களை இது நாள் வரை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் ஆனால் நலவாரியத்தில் இருந்து எங்களுக்கு திடீர் என்று கடந்த வாரம் நகல்கள் அனுப்பப்பட்டிருக்கு இருக்கிறது நாற்பத்தி ரெண்டு கடைக்காரர்களுக்கும் ஒவ்வொரு நகலிலும் என்ன என்று சொல்லப்பட்டிருக்கின்றதால் நீங்கள் கடை வாடகை செலுத்தவில்லை அப்படின்னு என்று ஒரு எங்களுக்கு நோட்டீஸு நலவாரியம் மூலியமாக வந்திருக்கிறது ஆனால் நாங்கள் இது நாள் வரை இந் தேதி வரை இன்னை தேதி இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலாம் இருபத்தி நாலாம் தேதி வரை நாங்கள் எங்களுடைய வாடகை செலுத்தி வருகிறோம் நாங்கள் எந்தவித தவறும் செய்யவில்லை அந்த அந்த இடத்தில் பூத்தொழில் செய்து வருகிறோம் நாங்கள் நாற்பது கடைக்காரர்களும் எங்கள் எங்களுடன் பணிபுரியும் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் நபர்கள் இதனால் குடும்பம் குழப்பை நடத்தி வருகிறார்கள் ஆனால் திடீரென்று சென்னை நலவாரியம் வன்னியர் சங்க நலவாரியத்திலிருந்து நீங்கள் வாடகை செலுத்தவில்லை என்று மிரட்டும் தோணியில் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி அவர்கள் எங்களுக்கு மிரட்டும் தோணியில் நோட்டீஸ் அனுப்பி உள்ளார் இதனால் நாங்கள் மன உளைச்சல் அடைந்து எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் அதாவது நாற்பது கடைக்கார் குடும்ப குடும்பத்தில் இருக்கிறவர்களும் மன உளைச்சலில் இருக்கிறோம் இதை கண்டிக்கும் விதமாக இங்கு நேராக நாங்கள் முறையிட்டோம் ஆனால் அவர் எந்தவித ஆதாரமுமின்றி இவர் தான் தலைவர் என்று ஒரு நபரை குறிப்பிடுகிறார் அந்த நபர் எங்களுக்கு தெரியாது இதுவரை நாங்கள் அவரை பார்த்ததிலும் இல்லை ஆனால் நாங்கள் எங்கள் அப்பா ஒரு பூ வியாபாரி எங்கள் தாத்தா பூ வியாபாரி மூணாவது தலைமுறையாக நான் வியாபாரம் பண்ணுற பூக்கடை வச்சுன்னு இருக்கேன் அந்த இடத்துல வந்து இதுவரை நான் அவங்க சொல்கிற நபரு ஒரு நாள் கூட வந்ததில்லை கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பூக்கடை சத்திரம் கொட்டாவாக இருந்தது அதாவது தென்னை ஓலை இருந்தது திடீர் என்று தீப்பிடித்து தெரிந்தது அந்த நேரத்தில் இந்த ராதாகிருஷ்ணன் என்று யாரும் வரவில்லை யா இதை எட்டி பார்க்கவில்லை எங்களுக்கு பூ பலராமன் என்ற தலைவர் தான் அவர் வந்து நிறையா வந்து நீங்கள் இதை நீங்களே கட்டிக்கங்க நீங்களே வந்து பணத்தை போட்டு கட்டிக்கிங்கண்ணா ஒவ்வொரு கடைக்காரரும் நாங்கள் நாற்பது பேரும் ரூபாய் கடை விலையும் அஞ்சு லட்சம் ஒரு ஒரு கடைக்காரர் அஞ்சு லட்சம் போட்டு நாற்பது கடைகள் நாங்களே கட்டினோம் அதற்கு பிறகு அந்த இடத்துல உரிமை கொண்டாட ஒரு ரவுடி கும்பல் அவங்க வந்தாங்க அது வந்து அரசாங்கத்துக்கு தெரியும் காஞ்சிபுரம் ஜட்ஜுக்கு தெரியும் காஞ்சிபுரம் கலெக்டருக்கு தெரியும் எல்லாம் தெரியும் அந்த ரவுடி கும்பல் அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி இந்த இந்த இடத்துக்கு நாங்கள் தான் வந்து இனிமேல் எல்லாமே வாழ்க்கை வாங்குவோன்னு சொல்லி எங்களை மிருத்த விதம் வந்தாங்க நாங்கள் அதையும் அவங்களுக்கு பயந்தேன்னு உ பலராமன் தலைவராகிட்ட சென்னைக்கு நாங்கள் வந்தோம் சென்னைக்கு வரும்போது நீங்கள் வாடகை இங்கே செலுத்துங்க சொல் எங்களுக்கு அவர் சொன்னார் உ பலராமன் தலைவர் எக்ஸ் எம்எல்ஏ முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள் அவரிடம் மூலமாக எங்கள் தலைவர் ஏ கே பார்த்திபன் மூலியமாக நாங்கள் வாடகை செலுத்தி வந்தோம் ஆனால் இன்று எங்களை அச்சுறுத்தும் அச்சுப்படுத்தும் விதமாக திடீரென்று நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள் நலவரித்தம் மூலியமாக நாங்கள் புஷ்பர்கள் சங்கம் என்று ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம் அதற்கு உண்டான ஆதாரம் எங்களிடம் இருக்கிறது செங்கஞ்சூருடைய கிழக்கு ராஜபதி பெரிய காஞ்சிபுரம் என்ற முகவரியில் போட்டு பதிவுத்துறை பண்ணி பதிவுத்துறை இதில் பதிவு பண்ணியிருக்கோம் ஆனால் இப்போ வந்து எங்களுக்கு வாடகை வரல வாடகை கட்டுன்னு எங்களை மிரட்டுறாங்க இதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் இப்போ அவங்க எங்களுக்கு ஆதாரம் இருக்கு இவர் தான் தலைவருன்றாங்க அவங்க சொல்கிற நபர் ஆனால் அப்படியாப்பட்ட நபர் நாங்கள் இது வரைக்கும் கொரோனாவில பாத்ததுல நீங்களே கேளுங்க இந்த ஊடகத்தில் நாற்பது கடைக்கா இருக்காங்க அப்படி இவங்களையும் வாட்ச் பண்ணி கேளுங்க இது வரைக்கும் நாங்க ஒரு நாள் கூட பார்த்ததே கிடையாது அதனால வந்து எங்களுக்கு இந்த தமிழ்நாடு அரசு சரியான முறையில் நீதி வழங்க வேண்டும் இதுதான் எங்களுடைய கோரிக்கை என் பேர் வந்து பாலாஜி சிச்சிங் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருந்து பூக்கடை சத்திரத்தில் இருக்கக்கூடிய நாற்பது கடைக்கு சொந்தக்காரர்களும் இங்கே வந்திருக்கிறாங்க நான்கு தலைமுறைக்கு மேலே செயல்பட்டு கொண்டிருக்கும் இந்த சங்கத்தின் வழிமுறைப்படி திரு ஐயா எக்ஸ் எம்எல்ஏ ஓ பலராமன் அவர்கள் வழித்தோன்றலில் இது நடந்து கொண்டு வருகிறது ஆனால் திடீரென்று வன்னியர் பொது சொத்து நலவாரியம் இரண்டாயிரத்தி பதினெட்டில் இயற்றப்பட்ட போது அறக்கட்டளைகளை மட்டுமே அவர்கள் இயக்கக்கூடியது இவர்களுடைய வேலை அறக்கட்டளையில் மேற்பார்வைகள் எடுக்கலாம் அறக்கட்டளை உள்ள கூட இவங்க ஆளை போட முடியாது ஏனென்றால் அங்க பூர்வீக குடியாக சில நபர்கள் வழிநடத்தி கொண்டு வருவார்கள் அவர்களை மட்டுமே வைத்து இவர்கள் செயல்பாடு செய்ய முடியுமே தவிர ஒருபொழுதும் இவர்கள் அங்கீகாரம் பெற்று யாரும் உள்ளே நுழைய முடியாது இதுதான் உண்மை ஆனால் இன்று இருக்கக்கூடிய நலவாரியத்தின் தலைவர் இந்த சமூகத்திற்கான நல்வழிகாட்டுதலின்படி ஒருபொழுதும் நடக்கவில்லை அவர் அவர் விரல் நட்டக்கூடிய நபர்கள் ஆட்சி செய்ய வேண்டும் அவர் சொல்லக்கூடிய நபர்கள் தான் அதிகாரம் பெற வேண்டும் என்று தவறுதலாக முறையிட்டு வன்னிய மக்களை சேதம் செய்து கொண்டிருக்கிறார் இதை பல்லவர் சேனையின் சார்பாக நான் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றேன் முதலில் அங்கே சென்னை வன்னியகுல சத்திரிய மகா சங்கத்தின் சார்பாகவும் தொடர்ந்து வழிநடத்தக்கூடிய உ ஊ பலராமன் அவர்கள் அங்கே சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார் திடீரென்று வன்னியர் பொது சுத்த நல வாரியம் உள்ளே நுழைந்து இந்த சொத்துக்களை எல்லாம் நாங்கள் கையகப்படுத்திவிட்டோம் இது எங்களின் கட்டுப்பாட்டில் உள்ளது என்பதை எல்லாம் முரண்பாடாக சொல்லி எங்களை மிரட்டுகிறார்கள் என்று இந்த நாற்பது கடைக்காரர்களும் இன்னைக்கு நலவாரியத்துக்கு வந்திருக்காங்க இந்த நலவாரியத்தினுடைய தலைவர் அவர்கள் தலைவராகவே பேசவில்லை அவர் எங்களை மிரட்டும் தோணியிலும் எங்களை உடனடியாக நாங்கள் வழக்கில் வழக்காடுவோம் எங்கள் வழக்கறிஞர்களையும் எங்களுக்கு பின்னணி கொண்டவர்களையும் வைத்து உங்களை காலி செய்து விடுவோம் என்றெல்லாம் மிரட்டுகிறார் ஆனால் இது நன்மை விஷயமே கிடையாது மாண்புமிகு தமிழக முதல்வர் இதில் கண்காணிப்பு கண்காணிப்புக்குள்ள கொண்டு போய் இதில் நல்ல விஷயங்களை கொடுக்கணும் அவர்களுடைய இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆக்ட் பிரகாரம் அவர்கள் அறக்கட்டளையை மட்டுமே கட்டுப்பாட்டில் வைக்க முடியும் ஒருபொழுதும் சங்கத்தை கட்டுப்பாட்டில் வைக்க முடியாது என்பதை சொல்லிக்கொள்கிறேன் தயவு செய்து அறக்கட்டளையின் தலைவர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கின்றோம் அனைவரும் வன்னியர்கள்தான் யாரும் இதில் பாகுபாடு பார்த்து செயல்படவில்லை பூக்கடை சத்திரத்தில் உள்ளவர்கள் எல்லாம் பெரும் ப பணக்காரர்களோ வல்லமை படைத்தவர்களோ கிடையாது அவர்களும் இந்த சமூகத்திற்கான போராளிகள் தான் அவர்களுக்கும் போராட தெரியும் என்பதை உணர்ந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று அவருக்கு அறிவுறுத்துகிறோம் நன்றி வணக்கம் ஏ கே பிரபு பல்லவர் சேனை நிறுவனர் தலைவர் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க